தமிழ் அன்பர்களே, அமிழ்தினும் இனிய தமிழ்மொழி நம் தாய்மொழி. அத்தாய்மொழியை நாம் முறையாக பேசுகின்றோமா? நம்முடைய ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், வானொலி, செய்தித்தாள்கள், வார இதழ்கள், புத்தகம் எழுதுவோர்கள், மேடையில் பேசுபவர்கள், மக்கள் பேச்சிலே எல்லாவற்றிலும் தமிழ் சிதைக்கப்படுகிறது. இதை பார்த்து கொண்டு நாம் வாழா இருக்க முடியுமா? தமிழை சரியாக பேச வேண்டும், முறையாக பேச வேண்டும் என்பதற்காக உங்களுக்கெல்லாம் சில கருத்துக்களை நான் சொல்ல இருக்கிறேன். தமிழ்மொழி மிக தொன்மையான மொழி என்பதை உங்களுக்கு தெரியும். தொன்மையான மொழி, ரொம்ப இலக்கண செறிவு உடைய மொழி, இலக்கிய வளமுடைய மொழி, சொற்பெருக்கமுடைய மொழி, எந்த கருத்தையும் புதிதாக காணக்கூடிய எந்த பொருளையும் சொல்லுவதற்கான வேர் சொற்கள், அடிச்சொற்களை கொண்டு ஆக்கக்கூடிய ஒரு மொழி. இவ்வளவு சிறப்புகளுடைய ஒரு மொழி. தொன்மை என்றால் தொல்காப்பியம் தமிழின் மூத்த ஒரு நூல், பழமையான நூல். அது இலக்கண நூல். அந்த இலக்கண நூல் தோன்றியது கிமு மூன்றாம் நூற்றாண்டு என்றால் இன்றைக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தின் முன்னாலே பல இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. ஏன்னா இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்பல் என்று சொல்லுவார்கள். இலக்கண நூலே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னது என்றால் அங்கிருந்த இலக்கியங்களுடைய சிறப்புகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே தொன்மையுடையது மட்டுமல்ல, இலக்கிய வளம் என்றால் சங்க இலக்கியங்கள் என்று கடைச்சங்க இலக்கியங்களை பேசுகிறோம். பத்து பாட்டு, எட்டு தொகை, பின்னாலே வந்த பதினான்கு கணக்கு, காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை உள்ளிட்ட காப்பியங்கள், அதன் பின்னாலே வந்த சிற்றிலக்கியங்கள், இப்படி நிரம்ப இலக்கியங்கள் எல்லா துறையிலும் உலகை அளக்கக்கூடிய இலக்கியங்கள். திருக்குறளுக்கு நிகராக வேறொரு நூல் உலகத்திலே இல்லை என்று சொல்லுவோம். அவ்வளவு இலக்கிய வளமுடைய மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. இலக்கண செறிவு, கட்டுக்கோப்புகள் இவையெல்லாம் மிகச்சிறப்பாக அமைந்த ஒரு மொழியாக இருக்கிறது. பல வேர் சொற்கள், அடிச்சொற்களை கொண்டெல்லாம் இருக்கிறது என்பதை சொன்னோம். அந்த மொழியை நாம் சிறப்பாக பேச வேண்டுமானால் எந்தெந்த தவறுகளை நீக்க வேண்டும், எத்தகையவற்றை போக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே நல்ல தமிழ் பேசுவோம் என்றால் நன்றாக தமிழை சிதைவில்லாமல் தவறில்லாமல் பேச வேண்டும் என்பது நம்முடைய கருத்து. அதற்கு அடிப்படையாக நான் இப்பொழுது உங்களுக்கு அடிப்படை எழுத்துக்களை பற்றியெல்லாம் விவரமாக சொல்லப்போவதில்லை. ஆனாலும் தமிழ் பேசுவதற்கு அடிப்படையாக சில கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழில் எத்தனை எழுத்துகள் என்று கேட்டால் தமிழின் எழுத்துக்கள் முப்பத்தொன்று தான். எப்படி? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துகள் பதினெட்டு, ஆயுதம் ஒன்று. உயிரும் உடம்புமா முப்பது முதலே, அகர முதல் நகர இருவாய் முப்பகுதி என்ப, இப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த முப்பது எழுத்து தான் அடிப்படை.
உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு உங்களுக்கெல்லாம் தெரியும், நினைவுபடுத்துகிறேன். அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, இந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துகள். இந்த பிள்ளைகளை கேட்கிற பொழுது தம்பி ஆனா அவனா சொல்லுன்னு சொன்னால் ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஐ என்று ஐ ஐன்னு சொல்லிவிடுவான். அந்த சொல்கிற பழக்கத்தில் ஒன்று நீட்டி சில பேரை சொல்லிக் கொடுக்கிற பொழுது ஆ ஆ இ ஈ ரொம்ப அளவிட போட்டு நீட்டுவாங்க. அதுவும் தேவையில்லை. நம்ம எழுத்துக்களுக்கெல்லாம் ஒரு அளவு இருக்குது. அ என்பது ஒரு ஒரு மாத்திரை, ஆ ரெண்டு மாத்திரை, அவ்வளவுதான். ஆக பன்னிரெண்டு உயிரெழுத்தும் சொன்னோம். இதில் எத்தனை, இதில் ரெண்டு வகையாக பிரிக்கிறோம் அந்த உயிரெழுத்துக்களை. இதெல்லாம் எதுக்கு சொல்லுகிறோம் என்றால், நாம் வழக்கத்தில் பேசுகிற பொழுது இவை பயன்பட வேண்டும். எதற்காக சொல்லுகிறோம்? இந்த உயிரெழுத்தில் இரண்டு பிரிவு என்று சொன்னோம். என்ன இரண்டு பிரிவு? குற்றெழுத்துகள், நெட்டெழுத்துகள். குறில் எழுத்து ஐந்து, நெட்டெழுத்து ஏழு இருக்கின்றன. அ, இ, உ, ஏ, ஓ, இந்த ஐந்தும் குற்றெழுத்துகள். நெட்டெழுத்து என்று சொல்லுகிற பொழுது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஐக்கு அப்புறம் ஓ இங்கே இருக்கிறது, ஓ நெட்டெழுத்து, அப்புறம் ஔ நெட்டெழுத்து. அப்போ ஔ என்பதும் ஐ என்பதும் அதிகமாக இருக்கக்கூடிய எழுத்துகள். இப்படி அதிகமாக இருக்க வேண்டாம், இந்த இரண்டையும் எழுத்து விடலாம் என்று எழுத்து சீர்திருத்தத்தில் ஒரு முறையை கொண்டு வந்தார்கள். ஐ என்பது இப்படி எழுத வேண்டாம், ஐ. ஔ என்பது இப்படி எழுத வேண்டாம், ஔ என்று எழுதுகிற ஒரு முறையும் நடைமுறையில் இருக்கிறது. தமிழர்கள், பழம் தமிழர்கள் மிக நுட்பமாக ஆய்ந்து இந்த எழுத்துக்களை படைத்திருக்கிறார்கள். ஒன்று சொல்லவா? எழுத்துக்களுக்கு மாத்திரை உண்டு என்று சொன்னேன். இது ஒரு மாத்திரை குற்றெழுத்து, நெட்டெழுத்துக்கு இரண்டு மாத்திரை. இந்த மெய் எழுத்துன்னு சொல்கிற புள்ளி போட்ட எழுத்துக்கு அரை மாத்திரை. இப்போ ஐ என்று சொன்னால் இது ஒன்று, இது அரை, ஒன்றரை மாத்திரை தான் ஒலிக்கும். ஐயன் என்று சொல்லுவதற்கும் ஐயன் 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 திருவள்ளுவர், ஐயன் என்று சொல்கிற இடத்துல ஐ என்பது இரண்டு மாத்திரை ஒலிக்கும். இந்த ஐ அப்படி ஒலிக்க முடியாது. அது மாதிரியே ஔ என்ற சொல்லு, ஔ, ஔவையார், ஔடதம், ஔவியம், ஔ ஔ, இதை நான் இப்படி ஒலிக்கிறேன், அ யு ஔ, அ யு ஔ. அப்போ என்னாகும்? ஒலி குறையும். அது மட்டுமல்ல, ஆ என்பது ஒரு சுட்டெழுத்து. இதை சுட்டெழுத்தாக வைத்து ஒரு வா ஒரு சொல்லை கூட சொல்லலாம். இப்போ பாருங்கள், அ யு வை பாட்டி, ஔவை பாட்டி. ஔவை பாட்டி எப்படி எழுதுகிற பொழுது இது வேறு வகையாக பொருள் கொள்வ முடியும். ஆவை சுற்றெழுத்தாக்கி அ வைப்பாட்டி என்று கூட சொல்லிவிட முடியும். இந்த நிலைகளெல்லாம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் ஐ ஔ இவற்றை நீக்குவதில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டிய அவசியமில்லை. ஐ ஔ சேர்த்தே இன்றைய கணினிகளிலும் மற்ற பல்வேறு தொழில்நுட்பங்களிலும் பயன்படுத்தி எழுதுகிறார்கள். அந்த இரண்டு எழுத்துக்கள் எந்த வகையிலும் இடையூறாக இருக்கவில்லை. ஆகவே அடிப்படையாக அமைந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்களையும் தமிழ் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்புறம் மெய்யெழுத்துக்கள் என்று வருகிற பொழுது எல்லாருக்கும் தெரியும். க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, வ, ய, ர, ல, வ, ழ, ள, ர, ந. இந்த பதினெட்டு மெய்யெழுத்து. இதெல்லாம் புள்ளி போடாமல் சொல்லியிருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா மெய்யெழுத்தை இதை ஒலிக்கவே முடியாது. ஏன் ஒலிக்க முடியாது? அது உடல், மெய்யின்னா உடல். இது உயிரோடு சேர்ந்தால்தான் உருவம் பெறுகிறது. க என்று ஒலிக்கணும். ஆனால் இடையில வரும்போது இப்போ இக்கண்ணா என்று சொல்கிறோமே, அப்போ என்ன ஆகும்? இ இக் கு இ இக் என்று இக் ஈ போட்டாதான் அந்த இக்கு என்ற ஒலி உண்டாகும். ஆகவே நான் க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ர, ந என்று சொன்னேன். இவை மெய்யெழுத்துகள், எல்லாத்துலேயும் புள்ளி போட்டுக்கோங்க. இதில் மூன்று பிரிவு உண்டு. அதாவது வல்லினம் என்று, இடையினம் என்று, மெல்லினம் என்று மூன்று பிரிவுகள் உண்டு. மூன்று பிரிவுகள் உண்டு. சில பேர் கேட்பாங்க, எந்த எழுத்து எடுத்தாலும் ஏன் சார் இங்கே என்ன லானா, வல்லினமா மெல்லினமா? லானா எதுவும் வல்லினத்திலேயோ மெல்லினத்திலேயோ வராது, அதெல்லாம் இடையின எழுத்து. ஏன் சார் இங்கே என்ன ராணா, வல்லினமா மெல்லினமாம்பாங்க. ராணாவில் வல்லினம் இருக்கிறது உண்மை, ஆனால் மெல்லினம் இல்லை, இடையினம் தான் இருக்குது. என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொரு எழுத்துலேயும் வல்லினம் மெல்லினம் இடையினம் என்று இருப்பது போல். அப்படி இல்லை. நம்ம பதினெட்டு எழுத்துக்களை சிலவற்றை வல்லினம் என்றும் சிலவற்றை இடையினம் என்றும் சிலவற்றை மெல்லினம் என்றும் வகுத்திருக்கிறோம். பாருங்கள், க, ச, ட, த, ப, ர, இந்த ஆறு எழுத்துகள் வல்லினம். க, ச, ட, த, ப, ர. ஞ, ஞ, ந, ம, ந, இந்த ஆறு எழுத்துகள் மெல்லினம்.
ய, ர, ல, வ, ழ, ள இந்த ஆறு எழுத்துகள் இடையினம். ஏன் இப்படி சொல்லுகிறோம்? வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று ஏன் சொல்லுகிறோம்? இவை வல்லோசை உடையவை. தமிழிலே வல்லோசை என்பது இந்த நெஞ்சுக்கு கீழேந்து ஒரு ஓசை ஒன்றும் இல்லை. சில மொழிகளில் உந்தி சுழியிலேருந்து கிளம்புற ஓசை எல்லாம் உண்டு. மந்திர மொழிகளை சொல்லுகிற பொழுது நீங்கள் கேட்டிருக்கலாம். தமிழில் வல்லோசை என்பது க, ச, ட, த, ப, ர இதெல்லாம் அந்த மார்பை இடமாக கொண்டு கிளம்பும். இந்த ஒலிகள் நெஞ்சத்திலிருந்து க, ச, ட, த, ப, ர. மெல்லோசை என்பது ங, ஞ, ந, ந, ம, ந. மூக்கை பிடிச்சிக்கோங்க, சொல்கிறது சரியாக வராது. ஒலிக்கிற பொழுது பாருங்க, மூக்கில் ங, ஞ, ந, ந, ம, ந எல்லாம் மூக்கோசை. ஆகவே இது கிளம்புற இடம் எங்கன்னா மூக்கிலிருந்து பிறப்பவை. ஒன்று மார்பிலிருந்து, இன்னொன்று மூக்கிலிருந்து. இது ரெண்டுக்கு இடையில ஒரு உறுப்பு நம்ம உடுப்பு கழுத்து. இந்த கழுத்தில் பாருங்க, ய, ர, ல, வ, ழ, ள இவையெல்லாம் இடையினம் என்பவை கழுத்தில். ஆக நெஞ்சத்திலே இருந்து பிறப்பவை வல்லினம், கழுத்திலே இருந்து பிறப்பவை இடையினம், மூக்கின் வழியாக வருபவை மெல்லினம் என்று தெரிகிறது. இதை தவிர இந்த பதினெட்டு எழுத்தும் இந்த பன்னிரெண்டு எழுத்தும் தவிர முக்கியமான மற்றொரு எழுத்து ஆயுதம். இது ஆயுதம்னு எழுதக்கூடாது, ஆயுதம். ஆயுதம்னா படைக்கருவி ஆகிடும். சில பேர் ரெண்டுக்கும் அப்படி ஒப்பனை பண்ணி கூட போடுவாங்க, படைக்கருவி மாதிரி ஆயுத எழுத்து. ஆயுதம் ஆயுதம் தான் சொல்லணும். இந்த ஆயுதம் எங்கிருந்து பிறக்கிறது? தலை உச்சியிலேருந்து பிறக்குது. அஹ்து, இஹ்து, எஹ்கு, கக்ஸு, தலை உச்சியிலேருந்து ஆயுதம் பிறக்கிறது. எதற்காக இதை சொல்லுகிறேன்னு சொன்னால், ஒலிக்கிற பொழுது வேறுபாடு இல்லாத ஒவ்வொரு ஒலியும் தனித்தனியாக நாம் ஒலிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அழகான ஒரு அமைப்பை உடைய ஒரு மொழியினுடைய அடிப்படை செய்திகளை சொன்னேன். இந்த ஆயுதத்தை பல பேர் ஒலிக்க தெரியாமல் அக்திலார்க்கு அக்தி இல்லார்க்குன்னு எழுதுறாங்க, படிக்கிறாங்க அல்லது சொல்கிறாங்க. அக்துன்னுங்கிற ஒலிக்கக்கூடாது, அக்து எக்கு எக்குன்னு சொன்னால் ஏ இக்கு போட்டலாமே, எதுக்காக அப்புறம் ஆயுத எழுத்து எக்கு, அகுது, இகுது, பகுது. பகுதுன்னா பகுரீது பத்து, ப முப்பகுது என்ப என்ன முப்பது என்று சொல்லுவார்கள். பகுது என்பது பத்து. அந்த ஆயுத ஒலியை இஹ் இஹ் அப்படி தான் ஒலிக்கணும். அது போலவே எல்லா எழுத்துக்களையும் சரியாக ஒலிக்கணும். இந்த ஆ, இ, உ, ஏ இவற்றை ஒலிப்பதிலே பிள்ளைகளுக்கு தடுமாற்றம் இருக்காது. தடுமாற்றமுடைய எழுத்துக்கள் என்றால் சில ஒரே எழுத்து அமைப்பிலே நுண்ணிய வேறுபாடுடைய சில எழுத்துகள், அவற்றை நாம் தெரிந்து கொள்ளணும். இப்போது க, ச, ட, த, ப, ர இந்த ஆறு எழுத்துக்களில் இந்த டா என்பதும் இந்த ரா என்பதும் ஒரு சொல்லின் முதலில் வாராத எழுத்துகள். ஒரு சொல்லுக்கு முதல் எழுத்தாக டானாவோ ரானாவோ வர முடியாது, வராது. இந்த ங ஞ ந ந ம இவற்றில் இந்த ந இந்த ந இது ரெண்டும் ஒரு சொல்லுக்கு முதல் எழுத்தாக வராது. நாவில் ஞாவில் சொல் உண்டு, ஞாவில் உண்டு. ங ஞ ந ம சொல் முதல் எழுத்தாக வரும். இந்த ஆறு எழுத்தில் இந்த ல, இந்த ர, இந்த ழ, இந்த ள, அப்போ ரெண்டு தான் மிச்சம் வருது, யாவும் வாவும். இன்றைய நடைமுறை தமிழில் இந்த லாவும் ராவும் உடைய சொற்கள் பல இருக்கின்றன. ல ர உடைய சொற்கள் பல இருக்கின்றன. அதை எப்படி நாம் பயன்படுத்தணும் பிறகு பார்ப்போம். இப்போ என்ன முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்றால், இங்கே ஒரு ரா இருக்கிறது, இடையினம். இங்கே ஒரு ரா இருக்கிறது, இது வல்லினம். அப்போ ரா என்ற வரிசையில் இரண்டு உண்டு, ஒன்று இடையினம், இன்னொன்று வல்லினம். தெரியுதா? ரா என்பதில் ரெண்டு, ஒன்று இடையினம், இன்னொன்று வல்லினம். இடையினத்தை எப்படி ஒலிக்கணும்? ர ர ர. வல்லினம் ர ர. இது சில பேர் சின்ன ராணா பெரிய ராணாம்பாங்க. இது சின்ன ராணா பெரிய ராணாங்கிற விஷயம் இல்லை. ஒரு வேடிக்கையாக பட்டிமன்ற கதை ஒன்று சொல்லுவாங்க. ரெண்டு பையங்க நடுத்தருவில் சண்டை போட்டுருந்தா ஒரு பெரியவர் அந்த வழியாக போனார். டேய் என்னடா தகராறு உங்களுக்குள்ள அப்படின்னு கேட்டார். தகராறு தான் ஏன் தகராறு? இல்லை, என்னடா தகராறுனா தகராறு தான் தகராறுங்கிற, தகராறு தான் ஏன் தகராறு? நாங்கள் என்ன பொய்யா சொல்கிறோம்? என்னடா தகராறு, உண்மையை சொல்லி தொலைங்கடா. தகராறுங்கிற சொல்லுல சின்ன ராணாவா பெரிய ராணாவா, அதுதான் எங்களுக்குள்ள தகராறுன்னார். பெரியவர் பார்த்தார், டேய் தகராறு சின்னதாக இருந்தால் சின்ன ராணா போட்டுக்கோ, தகராறு பெருசாக இருந்தால் பெரிய ரா போட்டுக்கோன்ட்டார். ஆனால் உண்மை என்னவென்றால் தகராறு என்ற சொல்லிலே இடையனமும் இருக்கிறது, வல்லினமும் இருக்கிறது. இது இடையினம், இது வல்லினம். இப்படி தான் இவற்றை குறியீடு செய்யணும். இங்கே என்ன ராமன்கிறதுல என்ன சார் இடையனரா போட்டுக்கோ, கற்றுக்கொண்டான் கா இற்று என்ன சார் போடணும், வல்லினம் இற்று போடு, ரூ போடு என்று தான் இடையினம் வல்லினம் என்று சொல்ல வேண்டும் ஒழிய சின்னரா பெரியரா என்று சொல்வது முறையல்ல. அப்புறம் அதே மாதிரி வேறு எழுத்துகள், இங்கே ஒரு லா இருக்கிறது, இங்கே ஒரு ழா இருக்கிறது, இங்கே ஒரு லா இருக்கிறது. ல ழ ள மூன்று ஒலி. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா தான் ஒலிக்கிறோம். தமிழ் வாழ்க, ரொம்ப பேர் சொல்கிறாங்க தமிழ் வாழ்க. வாழுமா தமிழ்? தமிழ் என்பதை தமிழ் என்பதை தமிழ் என்று சொல்ல தெரியாதவர்கள் எப்படி தமிழ் என்று சொல்வதிலே பெருமை கொள்ள முடியும்? தமிழ் என்பதை தமிழ் என்று சரியாக சொல்ல தெரியணும். தமிழுக்கே உரிய தனியான ஒலி இந்த ழ.
வேறு மொழிகளில் இது எழுதுவது ரொம்ப சிக்கல். இப்போ ஆங்கிலத்தில் ஒன்று தமிழ்னு எழுதுகிறோம். தமிழ்னு எழுதக்கூடாது ஐயா, தமிழ்னு எழுதுன்னு சொல்லி என்ன சொல்கிறோம்? டிஏ எம்ஐ இசட் ஹெச் என்று எழுதுகிறோம். அது ஒரு முறை இருக்கிறது. அப்படி சொன்னால் கூட தமிஷ் அப்படி தான் வரும். இசட் ஹெச் போட்டாலும் என்ன வருது? தமிஷ். தமிழ், தமிஷ். இது தமிழ்னு சொல்ல முடியாது. தமிழை தவிர தமிழை வேறு எந்த மொழியிலும் சொல்ல முடியாது. அப்படி ஒரு சிறப்பான எழுத்து. இந்த மூன்றையும் எப்படி ஒலிக்கணும்? இது இல்லை, இது ல, இது ழ. இதுக்கு அடையாளம் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? குண்டுலானா, இது பள்ளலானா, இது சிறப்புழாரா, அப்படியெல்லாம் சொல்கிறோம். எப்படி சொல்லணும்? இது ஒற்றல் லகரம், ஒற்றல். இது வருடல் லகரம், இது சிறப்பு ழகரம். ஒற்றல்னா என்ன? இந்த நாக்கு நுனி, நாக்குக்கு மேலே இருக்கிற மேல் அன்னம், அந்த மீசைக்கு கீழே உள்பக்கமாக இருக்கு பாருங்க, நம்ம வாய் மேல் உதடு, அதுக்கு மேலே இருக்கிற பகுதி, அதுக்கு அன்னம்னு பேர். இந்த முன்பல் வரிசைக்கு உள்பகுதிக்கு அன்னம்னு பேர். அன்னம் இல்லை, அன்னம்னா அன்னப்பறவை அல்லது அன்னம் சோறு, அன்னம் டன்னகரம் போட்டு சொல்கிறேன். இந்த அன்னத்தினுடைய நுனி இப்போ பல்ல ஒட்டி இருக்கு இல்லையா, அந்த இடத்த போய் இந்த நாக்கு ஒற்றணும். இல்லை இல்லை இல்லை, நாக்கு போய் ஒற்றணும். அது ஒற்றல் லகரம். அடுத்தது வருடல்னு சொன்னால் அந்த நாக்கு உள்ள சுழிந்து போய் அந்த அன்னத்தினுடைய கடைசி பகுதியை போய் வருடணும். முன்பகுதி பல்ல ஒட்டி இருக்கு, கடைசி பகுதி தொண்டையை ஒட்டி இருக்கு, அங்கே போய் ழ ழ ழ வருடணும். அதை போய் தொட்டுறது இல்லை, ழ அது ஒரு தடவிட்டு வரணும், அந்த ழ. இந்த ரெண்டுக்கு இடையில முன்னால் சொன்னா லா, அப்புறம் சொன்னா ழ, ரெண்டுக்கு இடையில நாக்கு வளையும், நுனிக்கும் போகாது, தொண்டை வரலையும் போகாது, இடையில நின்று தொடாம அழ அழ அப்படி அழ என்று சொல்லணும். இப்போ ல வேறு, ழ வேறு, ழ வேறு, அவற்றை சரியாக நாம் ஒலிக்க வேண்டும். அதுபோல் ர ர. இது தவிர ந வரிசையில் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே மூன்று. அடையாளப்படுத்துறது எப்படி சொல்கிறோம் இப்போ? மூணு சுழி நானா, ரெண்டு சுழி நானா, காக்கா மூக்கு நானா. கிராம பள்ளிக்கூடங்களில் போனீங்கன்னா சொல்லுவாங்க, கேட்டது இல்லையா? காக்கா மூக்கு நானா. இந்த நாவை போட்டு கொஞ்சம் அப்படி இழுத்து விட்டா, இதுக்கு ஒரு கால் இழுத்து போட்டோம்னா ஒரு காக்கா படம் மாதிரி இருக்கும்.
அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றுக்கும் மூன்று பேர் உண்டு. ரா வரிசையில் சொல்லும்போது இடையனரகரம், வல்லினரகரம். லா வரிசையில் சொல்லுகிற பொழுது ஒற்றல் லகரம், வருடல் லகரம், சிறப்பு ழகரம். இந்த நா வரிசையில் சொல்லுகிற பொழுது இந்த காங்கா சாங்கா வரிசை இருக்குல்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நா இந்த நா மூணு சுழி எங்கே வருது? டாவுக்கு பக்கத்தில் வரும். இது டன்னகரம். டாவுக்கு பக்கத்தில் வர்றது டன்னகரம். அப்புறம் இந்த நா எங்கே வருது? தாவுக்கு பக்கத்தில் வர்றது தன்னகரம். த ந ட ந, இது டன்னகரம், இது தன்னகரம். கடைசியாக ராணா, அந்த ராவுக்கு பக்கத்தில் அடுத்தது வர்றது ரன்னகரம். அப்போ இவற்றுக்கு எப்படி வேறுபாடு காட்டணும்? இங்கே என்ன நாசார் போடணும்? ரெண்டு சுழியா மூணு சுழியான்லாம் கேட்காம டன்னகரமா ரன்னகரமா இல்லை தன்னகரமா, எந்த எப்படி எப்படி இந்த வரிசையை சொல்கிறோம்? காங்கா சாங்கா வரிசையில் டாவுக்கு பிறகு ந, தாவுக்கு பிறகு ந, ராவுக்கு பிறகு ந. இதை எப்படி ஒலிக்கிறது? பேர் சொல்லிட்டோம், எப்படி ஒலிக்கிறது? ந ந, அது ந. கண் கண், கண்ணன், திண்ணம், வண்ணம், இன்னு அழித்து ஒலிக்கிறோம். வண்ணம், திண்ணம், கண்ணன். இது சன்னல், கன்னி, கண்ணல், கண்ணல் தமிழ், கண்ணல் இல்லையா? இன்னல், இப்படி இன்னு. இந்த இது இந்நாடு, ந, இந்நாடு, நகரம், நகரம், நாடு, நட்பு, நண்பன், ந. அப்போ இந்த இரு சுழி என்கிற ரன்னகரமும் மூணு சுழி என்கிற டன்னகரமும் இல்லாத ஒரு தனி ஒலி. இதை இந்த நாடு சொல்லி தருவாங்க. ஏன்னா அந்த அந்த நாடு இந்த நாடுன்னு வர்றதுல எப்படி ஒலிக்கிறோம்? இந்து ஓசை வரும், அந்த நாட்டில், அந்த வேளையில் என்று சொல்லுகிற பொழுது. ஆகவே இந்த மூன்றுக்குள்ள வேறுபாடுகளை நாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா என்ன ஆகும்? மாறி மாறி எழுதினா தப்பாக போகும். தம்பி எழுத தெரிந்து கொள், தவறே இருந்தால் திருத்திக்கொள். வாளை வாள் என்று எழுதாதே, வாளை வாள் என்று எழுதாதே, வாளும் வாளும் வேறாகும், வாழும் தமிழில் மறவாதே. இதில் ல ழ ழ எல்லாம் வந்துட்டு பாருங்க. வாளை வாள் என்று எழுதாதே, வாளும் வாளும் வேறாகும், வாழும் தமிழில் மறவாதே. தம்பி எழுத தெரிந்து கொள், தவறே இருந்தால் திருத்திக்கொள். தோலை தோள் என்று எழுதாதே, தோல், உடம்புக்கு மேலே இருக்கிறது போத்தி இருக்க தோல். தோலை தோல் என்று எழுதாதே, இது தோல். தோலை தோல் என்று எழுதாதே, தோலும் தோளும் வேறாகும் தூய தமிழில் மறவாதே என்றெல்லாம் நாம் தமிழிலே லகர லகர ழகரங்களுக்கு வேறுபாட்டை நுட்பமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வேறுபாடுடைய சொற்களை காணுகிற பொழுது எப்படியெல்லாம் இவை மாற்றமடைகின்றன. தால், தாள், தாழ். இது எழுத்து மாற்றம் இல்லாமல் எழுதியிருந்தால் பொருளை மாறி போகும். தாள் என்பது தாள், தாள்னா நாக்கு, தாள் என்றால் நாக்கு. தாலாட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? தாலாட்டுன்னு என்ன? இந்த நாக்கை அசைத்து ஆட்டி பாடுகிற பாட்டு தாலாட்டு. இந்த தாள் என்பது எழுதுகிற தாளை குறிக்கும், நம்முடைய காலையும் குறிக்கும். இறைவனுடைய திருத்தாள், திருவடி, அந்த தாள், தாழ் வணங்கி தாழ். தாழ் என்றால் தாழ்ந்து போ, தாழ்ந்து போ ஏவலாக வரலாம், தாழ்மை உடைய என்று வரலாம். ஆகவே தாழ் வேறு, தாழ் வேறு, தாழ் வேறு. இப்படி லகர வரிசையில் மாறுபடுவதில் பொருள் வேறுபடும். அதுபோலவே நானா வரிசையிலையும் கன்னின்னு எழுதுனா பொது பருவத்தை குறிக்கிற பெண்ணு கன்னி, கன்னின்னா கன்னி பருவத்தில் இருப்பவள், மணமாகாதவள் கன்னி. கண்ணி, கண்ணின்னு எழுதுனா கண்ணி, கண்களை உடையவள் கண்ணி. எல்லாரும் தான் கண்களை உடையவங்க உடையவங்க இல்லையா? என்ன தாமரை கண்ணி பேர் வைக்கிறோம், தாமரை போல் கண்ணுடையவள். இப்போ காமாட்சின்னு ஒரு பேர் இருக்க, காமாட்சிங்கிறது வடமொழி பெயர். காமம் அட்சி, காமம்னா கண்டாருக்கு விரும்பத்தக்கதோர் தோற்றம், கண்டாரை விரும்பச் செய்கின்ற கண்கள் உடையவள் காமாட்சி. காமம் அட்சி காமாட்சி. அகலமான மீ மீன் போல் வடிவமுடையவள் மீனாட்சி, மீன் போன்ற வடிவம், கயல் கண்ணின்னு தமிழில் சொல்லுவாங்க, கயல் கண்ணி, காமக்கண்ணி. அதாவது கயல் கண்ணி, காமக்கண்ணி. இன்னும் விசாலாட்சி, அகல அகலமான கண்ணு, தடம் கண்ணி தமிழில் சொல், தடம் கண்ணி, தடமான விசால் அகலமான கண்ணை உடையவள். அப்போ கண்ணை உடையவள் கண்ணி. அப்போ கண் கண். இன்னொரு சொல் பாருங்க, இது ஒரு கதாபாத்திரம் மகாபாரதத்தில். இது ஒரு கதாபாத்திரம் கண்ணன் கண்ணன், கந்தன் கண்ணன். இந்த கண்ணன் என்பது கர்ணன் என்பதனுடைய தமிழ் வடிவம். அது என்னங்க தமிழ் வடிவம்? கர்ணன் தமிழ் இல்லையா? கர்ணன் என்பது வடமொழி பெயர். இப்போ ராமன் சொல்லாமல் இராமன் ஈ சேர்த்து எழுதுறோம் தமிழ் முறையில். லக்ஷ்மணன் சொல்கிறத இலக்குவன்னு எழுதுகிறோம். அது மாதிரி கர்ணன் என்ற ஒரு சொல்லுக்கு தமிழ் வடிவம் கர்ணன், ஒலி ஒலி திரிபு. கிருஷ்ணன் என்ற சொல்லுக்கு தமிழ் வடிவம் கண்ணன். கிருஷ்ணன் என்ற சொல்லுக்கு தமிழ் வடிவம் கண்ணன். தமிழ் ஒலிப்படுத்தி சொல்லுவது. இதெல்லாம் தமிழில் இலக்கியங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெயர்கள். அப்போ கண்ணன் கண்ணன் என்று எழுதுகிற பொழுது மாறுபட எழுதினால் பிழை உண்டாகும். ஆக லகர வரிசையிலே மாறுபட்டாலும் நகர வரிசையிலே மாறுபட்டாலும் ரகர வரிசையிலே மாறுபட்டாலும் எந்த இடத்துலையும் இந்த இருவேறு மொழி பாங்குகளுடைய ஒலி மாற்றங்களுடைய ரகரம் ரகரம், நகரம் நகரம் நகரம், அப்புறம் இந்த லகரம் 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 ஆகிய எழுத்துக்களை கவனமாக நாம் பயன்படுத்தி சரியான இடங்களில் சரியான சொற்களை அமைத்து எழுத்துக்களை அமைத்து எழுதினால் பிழையில்லாத தமிழ், நல்ல தமிழ் எழுதலாம்.